வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில், திருவான்மியூர். இன்றைக்கி டெலிவரி வந்து பள்ளிக்கரணையில் கொடுத்தோம். மடிப்பாக்கம் அப்படியே போயிட்டு வரப்போ அங்கே சீஞ்சம்பக்கம் சாய்பாபா கோயில் போனோம். சண்டே இன்றைக்கி. வீட்டில் இருந்தால் வேறு ஞாபகம்லாம் வரும், என்வியெல்லாம் ஞாபகம். சரி கோயிலுக்கு கிளம்பினா கிளம்பியாச்சு. அப்படியே இங்கே வந்து இஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயில் போயிட்டு இங்கே வந்தோம். இப்போ வீட்டில் வந்து மிஷின் அரைக்க தந்துருங்களா அப்படியேன்னாங்க. இருந்தால் நாளைக்கு தர சொல்லிட்டோம். குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் எல்லாமே நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நிறைய வாட்டி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வேணுன்றவங்க இப்போ நம்பர் தெரியும் இல்லையா, கீழே நம்பர் போடுறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணுங்கள். கால் பண்ணி என்கிட்ட கேளுங்க. என்னென்ன தூள் கடகடன்னு சொல்லி மறந்துடு. குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், வேறு
இட்லி பொடி, அதுக்கப்புறம் பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி, பூண்டு இட்லி பொடி, எள்ளு இட்லி பொடி, முருங்கை இலை பொடி, அப்புறம் வந்து பிளெயின் பொடிஸ் எல்லாமே இருக்குது.
பிளைன் மிளகாத்தூள், அந்த மாதிரி வறுக்கிறதுக்கெல்லாம் ரைட், ஓகே.
பிளெயின் மிளகாத்தூள், தனியாத்தூள், பெப்பர் தூள், டர்மரிக் பவுடர், கரம் மசாலா, இந்த ஐட்டம்.
எல்லாமே வீட்டில் தான் பண்ணுறோம். என்ன சொல்கிறது, ப்ரெசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் கிடையாது.
ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே கிடையாது.
வீட்டில் நான் நீ அம்மா சமைக்கிறப்போ இல்லாட்டி பாட்டி சமைக்கிறப்பெல்லாம் ப்ரெசர்வேட்டிவ் போடுவாங்க, போட மாட்டாங்களே. இருக்கிறத அப்படியே நாங்கள் ரெடி பண்ணுறோம். வாங்குறவங்க கண்டினியூவாக வாங்குறாங்க. நம்மளது எங்களால் தான் எங்கேயும் போக முடியல. நம்ம பொடி ஃபாரின்லாம் போகுது. நேற்று எங்கே போச்சு? லண்டன் போயிருக்கு.
இது லண்டனுக்கு போகுதுன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து சிங்கப்பூர் போகுதுன்னு வாங்கியிருக்காங்க. இன்னொருத்தர் நார்வேல கேட்டிருக்காங்க. இன்னொரு மோனின்ற பிரதர் எங்கே இருக்கார் அவர்?
யூஎஸ்ஏல இருக்காரு.
யூஎஸ்ல. நிறைய பேர் வாங்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா. ரொம்ப ரொம்ப thanks.
Thank you so much.
Gayathri sister கூட ரொம்ப பாராட்டினாங்க காலையில்.
ஆமாம், ரசப்பொடி வாங்கினாங்க அவங்க.
அங்கே நம்ம வீட்டுக்கு வராங்க. ரசப்பொடி ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது, அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது. கல்யாணத்தில் சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குன்னாங்க. உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக கேளுங்க. அப்படியே பேக்கில் பாருங்கள் பூரா.
Thank you.
இங்கே இந்த கோயில் வந்தாலும் ரொம்ப அமைதியாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயிலை நாங்கள் பேச உங்களுக்கு கிளியராக கேட்கும். சரி ஓகே, ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்ககிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க இல்லையா, வாங்கியிருக்கணும் இந்த வீடியோ பார்க்குறாங்க இல்லையா, அந்த பார்க்குறவங்க நாங்கள் பண்ண மசாலா பொருட்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதில் கமெண்ட் பண்ணுங்களேன்.
கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வாங்காதவங்க பார்ப்பாங்க இல்லையா.
ம்.
ஸோ எங்ககிட்ட மசாலா பொருட்கள் வாங்கினவங்க குட், வெரி குட் அந்த மாதிரி எதனா ஒரு கமெண்ட் பண்ணு,
என்ன எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் என்ன இதுவாக இருக்கும்.
கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. ஓகேங்களா? சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நாங்கள் சென்னை மசாலா பொருட்கள் நல்லா இருக்கா நல்லா இல்லையா யூஸ் பண்ணவங்க சொல்லுங்கள். Thank you thank you.
Thank you.
வாங்க அப்படியே கோபுரத்தை பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில் திருவான்மியூரில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, மிஸ் பண்ணாமல். இந்த கோயில் ஒரு அமைதியான அழகான கோயில். மனசு நிம்மதியாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கம்முன்னு தியானம் பண்ணால். Thank you. நான் உட்காந்து தான் உங்கள் நேரம்.